ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஹேர் டைங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இங்கே பாருங்கள், சும்மா இது அப்படியே ஒரு மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் இது தலைக்கு மட்டும் இல்லைங்க, தாடிக்கு, மீசைக்கு, ஐப்ரோக்கு, சின்ன குழந்தைகளுக்கு பிருவத்துக்கு, ஐலாண்டு வந்து நீங்கள் மேல் கண்மையே வந்து வாங்காதீங்க. கண்மை வாங்காமையே நீங்கள் இதையவே நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான இந்த கை வந்து நீங்கள் இதை எது பண்ணாலும் இங்கே பாருங்கள், அவ்வளோதான் கரையேன்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் சோப் போட்டால் கூட ஒரு 10 நிமிஷம் ஆகும் கழுவுறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து கறிக்கட்டை மாதிரி வந்து பிடிச்சிக்கிச்சு கலரு. இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஹேர் டை வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தடில் வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தொட்டுட்டு நீங்கள் கை மறுபடியும் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து திப்பு திப்பால எதுவுமே இருக்காது, அவ்வளோதான். இந்த பாருங்கள், திப்பு திப்பால எதுவும் இருக்காது. இது வந்து நீங்கள் ஆட் பண்ண செகண்டில் முடி கருப்பாயிரும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கவே வேண்டியது இல்லைங்க. நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டே நீங்கள் போய்க்கலாம். எந்த ஒரு இதுவுமே தெரியாது. ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருளை வச்சு, ஒரே ஒரு பொருள் தான், ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு எஃபெக்டாக கொடுத்துருக்கு. இதில் வந்து எந்த ஒரு பவுடரில் எதுவும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணினாலும் இது அப்படியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு மை மாதிரி பிடிச்சிக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஐப்ரோக்கு யூஸ் பண்ணலாம், பொட்டு கண்மைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தாடி மீசை எல்லா முடிக்கும் டச் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வாங்க, இதை எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கெமிக்கல் ஒரு துளி கூட இல்லாத ஒரு ஹேர் டை தான். இந்த ஹேர் டைக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உங்களுக்கு இது டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருள். கண்டிப்பாக எல்லா ஹேர் டை விட இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணுறோம். டக்குன்னு ஒரு பக்கம் கிளம்புறீங்க அப்படின்னா இதை எடுத்து நீங்கள் அப்படியே டச் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா வெள்ளை முடி அப்படியே மறைஞ்சிரும். 2 நிமிஷத்தில் உங்கள் முடி வந்து சூப்பராக கருப்பு பண்ணிட்டு போய்க்கலாம். ஆனால் இதுக்கு வந்து இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொருளை வந்து நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பசும்பாலில் நான் வீட்டில் வந்து நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பாட்டிலில் காலி பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய் வச்சு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம டெய்லி நம்ம பால் வந்து பசும்பால் வாங்கி காய்ச்சுறோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்மளாக அதில் எடுத்து வச்சு ரெடி பண்ண நெய் தான் இது. இந்த நெய்யை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுனால பார்த்திங்க அப்படின்னா நல்லா கட்டி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பசு நெய் தான் வேணும், அதை வந்து யூஸ் பண்ணணும். அதனால் பசு நெய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம உருக்கணும். உருக்குனா தான் வந்து நம்மளுக்கு அந்த நெய் வந்து தண்ணி மாதிரி கிடைக்கும்.
இப்போ இதையே வந்து நம்ம டபுள் மெத்தட் இதில் வச்சு நம்ம இது உருக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பசு நெய்யை வந்து நம்ம இதில் வந்து அப்படியே வச்சிடலாம். இது இந்த ஹீட் ஆக ஆக என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த நெய் வந்து அப்படியே உருகி வந்துடும். இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து நெய் கிடச்சிச்சின்னா அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணதுனால எனக்கு வந்து இப்படி இருக்குது. அதனால் இந்த கட்டியாக இருக்கிறத நான் உருக்கி எடுக்க போகிறேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து உருக்கிக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும். ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம இந்த நெய்யை வச்சு தான் நம்ம ஹேர் டையே வந்து ரெடி பண்ணுறோம். அதுக்காக தான். பாருங்கள், சூப்பராக வந்து உருகிருச்சு. இந்த மாதிரி டபுள் மெத்தட் இதில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அவ்வளோதான். இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த தண்ணியில் வந்து சூடாக இருக்கிறது எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு நெய் கிடச்சிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த நெய்யை வந்து ஊற்றிக்கலாம். உருக்குன நெய்யை வந்து இந்த இதில் ஊற்றிக்கலாம். கரெக்டாக 2 ஸ்பூன் எடுத்தோம், கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி 2 திரி வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? திரி வந்து இந்த மாதிரி பஞ்சில் 2 திரி வந்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டராக கூட நம்ம லைட்டாக வந்து இதை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு ஏன்னா சீக்கிரம் எரிய விடணும்ல, அதுக்காக நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை பற்ற வச்சுக்கலாம். நெய் நல்ல ஒரு வாசனைங்க. அந்த பசு நெய் தான் கண்டிப்பாக எடுக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி இருக்கா, இதில் வந்து இப்போது 2 டம்ளர் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கணும். 2 சைடு வைக்கிற டம்ளர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். விளக்க திருப்பி வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கு இப்படி கீழே வச்சுட்டு கூட தட்டு இல்லாமல் ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படி அந்த எரியுது இல்லையா, அது வந்து நம்ம அந்த தட்டில் படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, இது மேலே வந்து ஒரு அகலமான ஒரு தட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம என்னென்னா இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த புகையெல்லாம் இதில் படுது இல்லைங்களா, இதில் படுறப்போ அந்த நெய்யோட ஃபுல்லாக அந்த இது எல்லாமே இதில் பிடிக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ ஃபஸ்ட்டு இதில் போட்டுருவோம். இது இப்படியே இருக்கட்டுங்க. கம்பல்சரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். அதனால் அந்த 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதே மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் நம்ம இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி டம்ளர் நம்ம 2 வச்சோம் இல்லையா, அந்த 2 டம்ளர் வைக்கிறப்போ நல்லா வளர்த்தியாக போகிறப்ப அந்த கறி வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த கறி பிடிக்கிறது அந்த தட்டில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன், நிறையா பேர் வந்து வீடியோவில் போய் சொல்கிறாங்க, டம்ளர் 2 வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கறி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த விளக்கோட அனல் வந்து இந்த தட்டில் வந்து படணும். அது மாதிரி வச்சிங்கன்னா மட்டும்தான் இது வந்து நம்மளுக்கு பிடிக்கும். இப்போ அப்படியே உங்களுக்கு டேரெக்டாக காமிக்கிற பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் என்னென்னா பாத்திரம் வந்து நீங்கள் வைக்கிறப்போ பக்கத்தில் இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக வளர்த்தி, ரொம்ப கம்மியான வளர்த்தியில் ஒரு பாத்திரம் வைக்கணும். நீங்கள் இந்த டம்ளர் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறப்ப ரொம்ப தூக்குன மாதிரி ஆயிடுது. அதனால் வந்து நம்மளுக்கு அது கரெக்டாக வரல. அதனால் என்ன பண்ணால் ஒரே மாதிரி சைஸில் பாத்திரத்தை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கமுத்தி வச்சுருக்கோம். அப்போ கமுத்துறப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அனல் வந்து இந்த தட்டில் படுது நம்மளுக்கு. அது படுறப்போ அந்த நெய்யில் எரியிற அந்த ஃபுல்லாக அந்த கறி துகள்கள் எல்லாமே வந்து இந்த தட்டில் வந்து நல்லா படிஞ்சிருது. அதனால தான் வந்து நம்மளுக்கு நல்லா அந்த சூப்பராக நம்மளுக்கு அந்த கண்மை மாதிரி அந்த ஒரு பேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா டம்ளர் வந்து வைக்கிறப்போ ரொம்ப வளர்த்தியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லாவே வந்து அது பிடிக்கல. அதனால தான் நான் வந்து இந்த பாத்திரம் வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். ஏன்னா இது வீடியோவில் வந்து நம்ம பொய் சொல்ல முடியாது இல்லையா, அதனால தான் நான் மறுபடியும் டம்ளர் வச்சு பயன்படுத்தாதீங்க, கரெக்டாக வந்து வராது. அதனால் ரொம்ப கம்மியான சைடில் ரெண்டு ஒரே மாதிரி பாத்திரம் வச்சு அந்த தீ வந்து இந்த தட்டில் படுற மாதிரி கவுத்து வைங்க. அப்படி வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த இது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு அந்த கறித்துகளும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்னுமே அந்த நெய் வந்து இருக்குது நம்மளுக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லாவே நம்மளுக்கு அந்த கறித்துகள் வந்து கிடைக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். இன்னும் எவ்வளோ நெய் வந்து இருக்குது. நம்ம வேணும்னா எக்ஸ்ட்ரா வேணும்னா இந்த மாதிரி கவுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ தட்டை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுருங்க, இல்லைன்னா தட்டு வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து கரெக்டான ரீசன் வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து அந்த கறித்துகள்கள் அடிக்கும் நம்மளுக்கு. இதை நம்ம ஆற வச்சு எடுத்துடலாம். இந்த விளக்கையும் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் ரொம்ப நேரம் வேணும் அப்படின்னா மறுபடியும் கூட நீங்கள் கொஞ்சம் நேரம் கவுத்து வைக்கலாம். கவுத்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே நம்மளுக்கு அந்த கறித்துகள்கள் அதிகமாக கிடைக்கும். இது வந்து நம்ம இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு எப்படி டை வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த கறி இது வந்து பிடிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக அப்படி சுரண்டி விடுங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம்லாம் வெட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட இதை டிக் பண்ணுற அளவுக்கு நம்ம அந்த கறியை வந்து சேவ் பண்ண முடியும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பசு நெய்யில் ஆனதுனால உங்களுக்கு முடியில் போட்ட செகண்டில் நல்லா வந்து பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் குழந்தைகளுக்கு கண்மை வந்து கெமிக்கல் வாங்கி பயன்படுத்தாமல் இதையை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. கண் புருவத்துக்கு, பொட்டு வைக்கிறதுக்கு நிறையா பேர் நம்ம கண்மை வந்து பெரியவங்களே அதிகமாக போடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நல்லா ஒரு சூப்பரான ஐப்ரோக்கெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி நல்லா சுரண்டி விட்டுட்டு ஸ்பூனில் சுரண்டிங்கன்னா வந்துடும். ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். நான் கூட கொஞ்சமாக தான் கிடைக்குன்னு பார்த்தேங்க, நல்லா நிறையாவே கிடச்சிருக்கு. இதே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நாள் வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் ஐப்ரோ வந்து கண்மை வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த தட்டிலே வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம், போதும் நம்மளுக்கு. இதை அப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நம்ம தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து இப்போ நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சும்மா நீங்கள் கையில் எடுத்து இங்கே பாருங்கள், கையில் எடுத்து நீங்கள் முடியில் டச் பண்ணிங்கனாவே அந்த அளவுக்கு வந்து கருமையாக பிடிச்சிக்கும். கையில் வந்து நீங்கள் மறுபடியும் தொடச்சா கூட போகாது, அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கையிலேயே நீங்கள் எடுத்துகிட்டு எதுவுமே கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ஒரு 2 சொட்டு மட்டும் தேங்காய் விட்டுருங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மை மாதிரி கிடைக்கும் அப்படின்ட்டு காமிக்கிறேன் நான். நீங்கள் எந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையும் வந்து உங்களுக்கு வந்து நிற்காது. ஆனால் இது வந்து உங்களுக்கு அப்படியே நீங்கள் காய வச்சு தலையில் அப்ளை பண்ணிட்டு காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே சீவிட்டு போய்க்கலாம். அப்ளை பண்ண மாதிரியே தெரியாதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கையில் பாருங்கள், பொட்டெல்லாம் குழந்தைகளுக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து அப்படியே காஞ்சதுக்கப்புறம் எதுவுமே ஆகாது. நம்ம நெய்யில் இது செஞ்சுருக்கிறனால ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு கலர் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐப்ரோவுக்கெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ இது தலையில் நான் டச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கையில் பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு வந்து கருப்பாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க பாருங்கள். இந்த மாதிரி நான் கண்மை போட மாட்டேன் இருந்தால் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பிடிக்குது பார்த்தீங்களா? மை மாதிரி நல்லா சூப்பராக பிடிச்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், முன்னாடி உங்களுக்கு குளிச்சுட்டு வந்துடுறீங்க, நரமுடி இருக்குது அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் டச் பண்ணி விட்டு காய விட்டுருங்க. இப்போ நீங்கள் போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தடவிடுறீங்களா, கையில் இப்படி தடவி கூட கையில் பிடிச்சிக்கும். இது வந்து நீங்கள் ஒட்டுமானா அதெல்லாம் எதுவுமே ஒட்டாதுங்க. நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீவிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஐப்ரோக்கு நல்லா சூப்பராக எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மை நல்லா டிக் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம துணி வச்சு தொடச்சாலும் கூட ஒரு லிமிட்டுக்கு தான் போகும், அளவுக்கு மேலே வந்து போகாது. இங்கே பாருங்கள், துணி வச்சு தொடச்சாலும் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இதெல்லாம் உங்களுக்கு நான் சாம்பிள் எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, போகுமா போகுமான்னு கேட்குறீங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். இப்போ இந்தளவுக்கு துணி வச்சு தொடச்சி கூட அங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுன்ட்டு. கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டான ஒரு ஹேர் டைங்க. நீங்கள் இனிமேல் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் டச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரல் எடுக்கிறீங்க பாருங்கள், வேறு ஒரு வெள்ளை முடி இருக்குது, இந்த மாதிரி டச் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அப்படியே சீவிட்டே நீங்கள் போயிட்டு வந்துடலாம். இப்போ இந்த காதோரமெல்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டு நீங்கள் பாட்டில் சீவி போயிட்டே வரலாம். ஒரு உதிராது, எதுவும் பிடிக்காது, எது டை அடித்த மாதிரியே வந்து தெரியாது. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், எல்லாம் தொடச்சதுக்கப்புறமும் கை வந்து கண்டிப்பாக சோப் போட்டு தான் கழுவணும். அந்த மாதிரி வந்து பிடிச்சிருச்சு. இந்த hair dye வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நான் இன்றைக்கி சொன்ன பொருளை வச்சு ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப கெமிக்கல் இல்லாமல் ஒரு சூப்பரான முடிக்கும் நல்லா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு ஹேர் டை. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.